Welcome to Scientific Spirituality with Love and Light. இப்பெல்லாம் வந்து மெடிடேஷனுடைய அவேர்னஸ் வந்து அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஸோ ஆன்ம வளர்ச்சிக்காக இல்லைனாலும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்காக நிறைய பேர் வந்து மெடிடேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி மெடிடேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றப்ப ஏதர் கைடட் மெடிடேஷனோ இல்லை இப்பெல்லாம் நிறைய கிளாஸஸ் இருக்கு, யோகா கிளாஸஸ் மாதிரி மெடிடேஷன் கிளாஸஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி கிளாஸ் போயோ வந்து மெடிடேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்றப்ப எல்லாரும் ஃபேஸ் பண்ற மொதல் ப்ராப்ளம் என்னன்னா, தாட்ஸ் பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது, மனம் ஒருநிலைப்பட மாட்டேங்குது, அதனாலே வந்து நிறைய பேர் டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க. ஸோ ஏன் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப அவ்வளோ தாட்ஸ் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றத சயின்டிஃபிக்கா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப தாட்ஸ் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றது எந்த மாதிரினா, பீச்ல போய் நின்றுட்டு கடலோட அலை வந்து ஸ்டாப்பே ஆக மாட்டேங்குது, கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான். கடல் அலை இல்லாம இருக்கணும்னா ஆழ்கடலுக்கு போகணும். அதே மாதிரி தான் நம்ம வந்து மனச வெளிப்புறமா இருந்து பாக்குறப்ப தாட்ஸ், ஏகப்பட்ட தாட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆழ்கடலை நோக்கி போறப்ப அலைகள் இல்லாம ஆழ்கடல்ல அமைதியா இருக்கோ, அதே மாதிரி தான் மனம் வெளிப்புறத்துல இருந்து பாக்குறப்ப எப்பயுமே தாட்ஸை கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்கும். பட் ஆழ் மனம் பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கும். இந்த வெளியில இருந்து இந்த ஆழ் மனத்தை நோக்கி டிராவல் பண்ற அந்த உள்முக பயணம் தான் மெடிடேஷன். இதை இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக்கா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ நம்மளுடைய மனித மூளை பார்த்தீங்கன்னா 5 விதமான பிரைன் வேவ்ஸை எமிட் பண்ணிட்டு இருக்கோம். Alpha, beta, theta, delta and gamma. So இதில் டீட்டா, டெல்டா இது ரெண்டும் வந்து நம்ம தூங்குறப்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மெடிடேஷன் நல்லா பண்ணோம்னா ஆல்ஃபா பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம முழிச்சிட்டு இருக்கப்ப ப்ரிடாமினண்டான பிரெயின் வேவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்டா வேவ் தான். அதாவது முக்காவாசி மனிதர்கள் முழிச்சிட்டு இருக்கப்ப இந்த பிரெயின் வேவ் பீட்டா வேவ் ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. அதாவது பீட்டா வேவ் தான் பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த பீட்டா வேவ் அப்படின்றது என்னன்னா, நீங்க வோல்டேஜ் டிஃபரன்ஸ் அந்த எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃப் வச்சு நீங்க அந்த பிரெயின் வேவை மெஷர் பண்ணீங்கன்னா ஒரு செகண்டுக்கு 13ல இருந்து 30 வரைக்கும் அலைகள் ப்ரொடியூஸ் பண்ணுச்சுன்னா அது பேரு பீட்டா வேவ். காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the மனிதர்கள் இந்த பீட்டா வேவ் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருப்போம் மோஸ்ட் ஆஃப் the times. அடுத்து சைக்காலஜி ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம். ஸோ சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட மனசு ஒரு நாளைக்கு 60,000ல இருந்து 70,000 தாட்ஸ் வரைக்கும் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேக்சிமம் 100 தாட்ஸ் வரைக்கும் நம்மளோட மனசால ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் இந்த 100 தாட்ஸ்ன்றது மேக்சிமம் கேப்பபிலிட்டி. நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அப்படியே கண்டினியூஸா ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒரு செயின் எஃபெக்ட் மாதிரி அடுத்து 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 ஒரு விஷயம் நடந்தனா அதை ஒட்டி அடுத்த தாட், அதை ஒட்டி அடுத்த தாட்னு கண்டினியூஸா நம்ம மனசு வந்து ஒவ்வொரு தாட்ஸா கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி நம்ம முழிச்சிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலையில என்கேஜ்டா இருப்போம். நம்மளோட 5 சென்சஸ், 5 இன்புட் சென்சஸை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த மனசு என்ன பண்ணும்னா அந்த இன்புட் டிவைசஸ்ல இருந்து வர சென்சஸை அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்றதுல பிஸியா இருக்கும். உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா மனசு எப்படி செயல்படுது, எப்படி சென்சஸ்ல இருந்து இன்புட் வாங்கி ப்ராசஸ் பண்ணுது அப்படின்றத டீட்டெயிலா நான் யார் அப்படின்ற வீடியோல நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். நீங்க வேணா அதை ரெஃபர் பண்ணுங்க. So coming back to the point. So mostly நம்ம முழிச்சிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுவோம்னா இந்த சென்சஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த சென்சஸ்ல வர டேட்டாவெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கனால மனசு மோஸ்ட்லி அதுல பிஸியா இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இதை நோட் பண்ணிருக்க கூட மாட்டோம். மனசு இவ்வளவு தாட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணதான் நோட் பண்ணிருக்கவே மாட்டோம். ஸோ நீங்க மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கிறப்ப மட்டும்தான் மனசு இவ்வளோ ஆக்டிவா இருக்கா அப்படின்றத நோட் பண்ணவே ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்க மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப கண்ணை மூடி உட்கார்றப்ப இந்த 5 இன்புட் டிவைசஸையும் ஷட் டவுன் பண்ணிடுறீங்க. அதுல இருந்து இன்புட்டை வந்து இப்போ குறைஞ்சிருது. இன்புட் குறைஞ்சதுனால மனசுக்கு இப்ப ப்ராசஸ் பண்றதுக்கு டேட்டா எதுவும் இல்லை. அப்படி டேட்டா இல்லாம இருக்கிறப்ப என்ன பண்ணும்னா இது எய்தர் சித்தம், அதாவது மெமரியில இருந்து இப்ப பாஸ்டா என்ன ரீசெண்டா இன்புட் நடந்ததோ அதை எடுத்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க மெடிடேஷன் பண்றப்ப என்ன ஆகும்னா இப்ப ரீசெண்டா கேட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், அதை தான் வந்து நீங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ரேண்டம் ஆக்சஸ் மெமரி ரேம்ல இருந்து எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நீங்க அடுத்து நீங்க ஏதாவது பண்ண போறீங்க, அதுக்குரிய பிளானிங்க ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அவங்ககிட்ட இப்படி பேசணும், இவங்ககிட்ட இதை சொல்லணும், இந்த விஷயத்தை இப்படி பிளான் பண்ணி பண்ணணும், இவங்களுக்கு இப்படி மெயில் பண்ணணும் அப்படின்னு ஃபியூச்சர்ல இது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணும். மனசால ப்ரெசன்ட் மோட்ல இருக்க முடியாது. ஏன்னா அதோடைய நேச்சரே அதுதான். எய்தர் பாஸ்ட்ல இருக்க முடியும், இல்ல ஃபியூச்சர்ல இருக்க முடியும். ஸோ நீங்க ப்ரெசன்ட்டுக்கு கொண்டு வர்றப்ப அதால அதுல சர்வை பண்ண முடியாது. மனசால ப்ரெசன்ட்ல சர்வை பண்ண முடியாது. எய்தர் பாஸ்ட்ல இருக்கும், இல்ல ஃபியூச்சர்ல இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப மனசு இந்த மாதிரி அலைப்பாயுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நோட் பண்றதே ஃபர்ஸ்ட் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க எப்ப மனசு அலைப்பாயுது நோட் பண்றீங்களோ அப்பதான் அது என்ன மாதிரி அலைப்பாயுது, எதை ப்ராசஸ் பண்ணுது அப்படின்றத நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்க மனசு அலைப்பாயுது நோட் பண்ணீங்கனாலே நீங்க கரெக்டான ப்ராசஸ்ல மெடிடேஷன்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க அதை வந்து கவலைப்பட தேவையில்லை.
ஸோ நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப தான் தெரியும், இது வந்து மோஸ்ட்லி பாஸ்டோ இல்லை ஃபியூச்சர் தான் இருக்கு, அது வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஒரு தாட்ஸ் எதுவும் இல்லைன்றத அப்பதான் நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படிங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்ற மாதிரி மோஸ்ட் ஆஃப் the times மைண்ட்ல இருந்து வர தாட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தேவையில்லாத தாட்ஸா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரொடக்டிவ் தாட்ஸ்ன்றது ரொம்ப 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 லிமிட்டடா தான் இருக்கும். அதை நீங்க ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இவ்வளவு நாளா நம்ம வந்து ஒன்று இன்புட் கொடுப்போம், இல்லை பாஸ்டையோ ஃபியூச்சரையோ ப்ராசஸ் பண்ணி இப்படிதான் வந்து மைண்டை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ திடீர்னு அமைதியாகு அப்படின்னா அமைதியாக முடியாது. ஏன்னா நம்ம இவ்வளவு நாளா அப்படிதான் அந்த மைண்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? So all of a sudden over the night வந்து அது அமைதியாகாது. ஸோ அமைதி ஆகணும்னா வந்து நம்ம களை எடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது இவ்வளவு நாளா தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் மனசு ஃபுல்லா நிரம்பி இருக்கு. ஸோ நம்ம பண்ண வேண்டிய மொதல் விஷயம் என்னன்னா, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி வெளியே எறியணும். ஸோ நீங்க இந்த மாதிரி அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஒவ்வொன்றா தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியே டிசிபேட் ஆக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். பண்ண வேண்டியது என்னன்னா அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ண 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 என்ன ஆகும்னா இந்த தாட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற அந்த கெப்பாசிட்டி ஃப்ரீக்வன்சியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். 50ல இருந்து 40, 30, 20ன்னு கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்ம அப்சர்வ் பண்ண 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 மனசு அது ப்ரொடியூஸ் பண்ற தாட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த 50 தாட்ஸை குறைச்சு 20 இல்ல 10 தாட்ஸ் வரைக்கும் கொண்டு வரோம்னாலே அதுவே பெரிய சக்சஸ். இந்த வீடியோல மனசு ஏன் அவ்வளோ அலைப்பாயுது மெடிடேஷன் பண்றப்ப அப்படின்றத பார்த்தோம். அடுத்த வீடியோல இந்த அலைப்பாயிர மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் இருக்கு, அதுல நம்மளுக்கு எது சூட் ஆகும், அதை எப்படி செலக்ட் பண்றது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.